அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். paramartha guru கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதில் அடுத்து என்ன கதைன்னா தூங்கிய ஆறு. இந்த கதை என்னன்னு பார்ப்போமா? அந்த paramartha குருவும் அவங்களோட சீடர்களும் என்ன பண்ணாங்களாம், ரொம்ப தூரம் நடந்து பயணம் செய்ய ஆரம்பிச்சாங்களாம். அப்படி போயிட்டே இருக்கும் பொழுது அவங்க நடந்து போகும் வழியில ஒரு ஆறு வந்து குறுக்க போயிட்டு இருந்துச்சாம். அந்த ஆற்றை பார்த்தோன்னே அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. இந்த ஆற்றை கடந்தாதான் நம்ம வந்து வேற ஊருக்கு போக முடியும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்கு, அதனால நம்ம என்ன செய்யறது அப்படின்னு குரு வந்து கேட்டாராம். அதுக்கு அதில் ஒரு சீடன் சொன்னாராம், சரி இந்த ஆறு வந்து ஆழமா இருக்குமா, இல்லை நம்ம எல்லாரும் பயப்படுற மாதிரி ஏதாவது செய்யுமா அப்படின்னு சொல்லி பயமா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அந்த பக்கமாக அந்த ஒரு வழிப்போக்கன்ட்ட கேட்டாங்களாம், இந்த ஆறு வந்து எவ்வளோ தூரங்க போகுது, இந்த ஆறு வந்து அலை எதுவும் அதிகமாக வருமா, இல்லை நீங்கள் எல்லாம் முழுங்கிடுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னடா இது இந்த ஆற்றை பற்றி இப்படி ஒரு கேள்வியெல்லாம் கேட்குறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிப்போக்கனுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சான். சரி இவங்களை எப்படியாவது ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கருத்து சொல்கிறேன், அது கேட்குறீங்களா அப்படின்னு சொன்னாராம். சரி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னோடனே, இந்த ஆறு வந்து பயங்கரமான ஆறு, நீங்கள் ஆறு தூங்கிருச்சா முழிச்சிருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாராம். உடனே அதில் ஒரு சீடன் என்ன பண்ணாராம், குருவே இந்த ஆறு தூங்கிருச்சா முழிச்சிருக்கான்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு அந்த குரு சொன்னாராம், சரி இங்கே யாரோ சமைச்சிட்டு அடுப்பு அணையாமல் ஒரு கொல்லிக்கட்டையை போட்டுட்டு போயிருக்காங்க, அதை எடுத்துட்டு போய் அந்த தண்ணியில் நினச்சி பாரு, அது முழிச்சிருந்தாக்கா சத்தம் கொடுக்கும், இல்லைன்னா சத்தமே இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு அந்த கொல்லிக்கட்டையை எடுத்துகிட்டு போய் அந்த சீடன் என்ன பண்ணானா, தண்ணியில் விட்டானான். தண்ணியில் விட்டோன்னே அந்த கொல்லிக்கட்டையிலேருந்து அந்த நெருப்பு அணைஞ்சி புஷ் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சான். உடனே பயந்துக்கிட்டு உடியாந்துட்டானான். உடியாந்து வந்து அவனோட உடம்பெல்லாம் அப்படி நடுங்குதான். ஐயா இந்த ஆறு தூங்கவே இல்லை, முழிச்சிக்கிட்டு இருக்கு, இல்லைன்னா இவ்வளோ பெரிய சத்தம் கொடுக்காது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு அடுத்தது, சரி மிலாச்சா நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்களாம். அந்த மிலாச்சன் என்ன பண்ணாராம், அந்த அணைஞ்ச குச்சியவே எடுத்துட்டு போய் ஆற்றுக்குள்ளே விட்டானான். விட்டோன்னே அந்த ஆறு என்ன பண்ணிச்சான், சத்தமே கொடுக்கவே இல்லையாம். சரின்னு மிலச்சனுக்கு பயம் இல்லாமல் வந்து, சரி ஐயா இந்த ஆறு வந்து தூங்கிடுச்சு, சத்தமே கொடுக்கல அப்படின்னோடனே, சரி வாங்க நம்ம ஆற்றை கடந்து போகலாம், நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பிரியாமல் இருக்கணும், அதுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம ஒருத்தர் ஒருத்தர் கையை சேர்த்து கோத்து பிடிச்சிக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், 5 சீடர்களும் அந்த குருவும் சேர்த்து 6 பேராக நடந்து போயிட்டே இருந்தாங்களாம். அந்த ஆற்றை கடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு ஆளோட கால் வந்து இன்னொரு ஆள் காலில் இடறிடுச்சான். இடன்னொன்னு, ஆஹா இந்த ஆறு வந்து என்னை வந்து பயமுடுத்துது, என்னை வந்து தடிக்கூட்டி உழுவ வைக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பேசாமல் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா எனக்கு பயமாக இருக்குது, நம்ம வேணால் திரும்பி போயிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நம்ம வந்திருக்கிறது ஆன்மீக பயணமும் கூட, அது இல்லாமல் நம்ம அடுத்த ஊரில் பொழைக்கிறதுக்காக போகிறோம், முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது, நீ வா நீ அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்களாம். கூட்டிகிட்டு போகும்போது ஏறி முடிக்கிறதுக்குள்ளாரையே இன்னொருத்தன் என்ன பண்ணான், இன்னொரு கால் இடறி கீழே விழுந்துட்டானான். விழுந்தோடனே அவன் தண்ணியில் விழுந்த வேகத்தில் மயக்கம் வந்துருச்சான். மயக்கம் வந்தோடனே அவனை தூக்கி மேலே கரை மேலே போட்டு என்ன பண்ணாங்களாம், மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கான் அப்படின்னோடனே இவனை எப்படி பொழைக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த குருவும் புலம்பிகிட்டே இருந்தாராம். அந்த பக்கமாக அந்த ஒரு வழிப்போக்கன் சொன்னாராம், என்னது இங்கே ஒரே கூட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது, இவங்க என்ன தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னே ஒருத்தன் கீழே கிடக்குறான். இவன் இன்னொருத்தன் வந்து, ஐயோ என்ன இது, ஆறு வந்து நம்மளை முழுங்கிடும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி இவன் செத்து போயிட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறானே அப்படின்னு சொல்லி பார்த்தாங்களாம். அந்த வழிப்போக்கன் சொன்னாராம், உங்களில் ஒருத்தன் இவனை வந்து நான் காப்பாற்றி உயிரோட தர்றேன், ஆனால் அதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு 50 ரூபா பணம் தரணும் அப்படின்னு சொன்னோன்னே குரு என்ன பண்ணாராம், 50 ரூபாயா, இது அதிகமாக இருக்கே, எங்கள்கிட்டே பணம் இல்லை, நீ என்னப்பா எப்படி கேட்குற அப்படின்னோடனே, சரி நம்மளோட பொழைக்க வந்தவன், அதனால் இவனோட உயிருக்காக நம்ம காசை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு என்ன பண்ணாராம், இந்தாங்கப்பா 50 ரூபான்னு சொல்லி கொடுத்தோன்னே, ஐயா நான் கொஞ்சம் தூரம் நவுந்து போய்க்கோங்க, நான் வந்து ஒரு மந்திரம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குச்சை எடுத்துகிட்டு வந்து கீழே படுத்திருந்தவனை வேகமாக ஒரு அடி அடித்தாராம். அடித்தோடனே அவன் என்ன பண்ணிட்டான், திடுக்குன்னு முழிச்சு பார்த்தானான். முழிச்சோடனே உயிர் வந்துருச்சான். ஆஹா, இந்த மந்திரம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் போல இருக்கு, நீங்கள் ரொம்ப புத்திசாலியாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிப்போக்கனுக்கு நன்றி சொல்லிட்டு அனுப்பிட்டாங்களாம். அந்த வழிப்போக்கன் என்ன பண்ணானா, ஆஹா நமக்கு ஒரு வேலையுமே செய்யாமல் 50 ரூபா கிடச்சிச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த சத்திரத்தில் போய் படுத்து தூங்க போயிட்டானா. சரி நீங்களும் என்ன பண்ணுங்க, வாங்க என்னோட படுத்து தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு நீங்கள் வேற ஊருக்கு போய் பொழைக்கிறதுக்கு போகலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அந்த குருவையும் அவங்களோட சீடர்களையும் அழைச்சிட்டு போயிட்டாராம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.